நானும் நலமாக இருக்கிறேன். தங்களுடைய பொன்னான சப்போர்ட்டுக்கு அனைவருக்கும் நன்றிகள். ஸோ தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த தருணத்தில் ஒரு நன்றியை தெரிவித்துக்கொண்டு இன்னைக்கு கண்டென்ட்டுக்கு போயிடலாம். நண்பா, நம்ம புது முயற்சியாக பார்த்தீங்கன்னா தினமொரு திருக்குறளாக லைவில் சொல்லி அதுக்கான விளக்கத்தை வந்து நம்ம வாழ்க்கை நடைமுறையில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்லி மற்றவங்களுக்கு உபயோகமாகும் வகையில் வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து ஒரு நாலஞ்சு லைவாக இந்த வீடியோ தான் லைவாக போட் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தான் லைவாக போட்டுட்ருக்கோம். ப்ளஸ் நம்ம சேனல் இருக்கிற அனைத்து வீடியோக்களுமே நல்ல விஷயங்களை சொல்லும் ஒரு உதாரணமாகத்தான் வீடியோக்கள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். தற்போதைய காலத்தில் மீடியா வந்து மிக மோசமான நிலைமையில் போயிட்டுருக்கு. கெட்ட விஷயங்களை தான் அதிகமாக மக்களிடம் கொண்டு போயிட்டுருக்காங்க இந்த மீடியா மூலம். முக்கியமாக யூடியூப் மூலிமா பார்த்தீங்கன்னா தப்பான விஷயங்களும் தவறான விஷயங்களும் பொய்யான விஷயங்களை தான் மற்றவங்களுக்கு கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை வந்து இந்த மீடியா மூலிமா, இந்த யூடியூப் மூலிமா, நம்ம சேனல் மூலிமா நம்ம கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறோம். நம்மளுடைய முயற்சி யாரேனும் ஒருத்தங்களுக்கு உபயோகமாக அவங்க வாழ்க்கையை நல்ல முறையில் நடத்த பயன்பட்டாலும், ஏதேனும் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு உபயோகமாக இருந்தாலும் நம் முயற்சி வெற்றி தான். ஸோ தொடர்ந்து பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்து கொண்டிருக்கிறோம், செய்வோம். ஓகே நண்பா, இன்னைக்கு குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு நம்ம வள்ளுவர் வந்து அழகாக சொல்லியிருக்காரு. அதுக்கு குறள் மனப்பாடம் பண்ணுறதெல்லாம் இங்கே மேட்டரே கிடையாதுங்க. நம்ம என்னன்னா அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும், படித்ததை வந்து நடைமுறைப்படுத்தணும். இதுக்கு ஒரு குறள் சொல்லியிருக்காரு அவர், அதுக்கு விளக்கம் மறுபடியும் பார்ப்போம். அந்த குறள் வரும்போது அதுக்கான விளக்கம் பார்ப்போம். நம்ம காதில் கேட்ட நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் வந்து நடைமுறைப்படுத்தணும். அப்போ தான் நம்ம நல்ல நிலைமைக்கு போக முடியும். அப்போ தான் அதனுடைய எப்படி சொல்கிறது பயனும் நாம் அடைவோம் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இன்னைக்கு குறளினுடைய அந்த எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுக்கான விளக்கமை வந்து நம்ம வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாங்களா? ஸோ உங்களுக்கு மிக நெருக்கமானவங்களாக, ரொம்ப நம்பிக்கையானவங்களாக, ஏன் உங்களில் ஒருவங் ஒருத்தங்களாக கூட இருக்கலாம். அவங்க சொல்கிற ஒரு விஷயம், அது எந்த விஷயமா நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய உண்மை பொருளை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. அதனால் ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே எடுத்துக்காம அதனுடைய உண்மை தன்மை வந்து அதனுடைய சோர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரிஜினல் இடம், அது உருவான இடம் அல்லது யார் சம்மந்தமானதோ அவங்க கிட்ட இருந்து அல்லது மற்றவங்க கிட்ட இருந்தோ தீர விசாரித்து, ஒரு தடவைங்கிறத பல தடவை விசாரித்து உண்மையை வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் நிறையா கெட்ட விஷயங்களை வந்து நாம் தவிர்க்க முடியும், தவறுகளை வந்து தவிர்க்க முடியும் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா உங்களுக்கு உண்மையானவங்களாக இருக்கலாம், நம்பிக்கையானவங்களாக இருக்கலாம், அவங்க நல்லவங்களாக கூட இருக்கலாம், தப்பான விஷயங்களை சொல்லாதவங்களாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க காதுக்கு வந்தது வந்து தவறாக தவறாக வந்து சேர்ந்துருக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா வடிவேல் காமெடியில் அந்த சொம்புல தண்ணி கேட்பார், சொம்பு கொடுத்தா தாலி கட்டு வராமல் மாப்பிள்ளை அப்படின்னு அது அப்படியே மாறி இருக்கும் அந்த இது. அந்த மாதிரி தாங்க நம்ம ஒரு விஷயம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போகிற வழியில் மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அது வேணும்னு நடக்கிற தப்பாக இருக்காது, தெரியாமல் கூட நடந்திருக்கலாம், தெரியாமல் அது ஸ்லாங் மாறி இருக்கலாம். ஸோ அதுக்கு தான் சொல்கிறது, எந்த ஒரு செயலோ அல்லது ஒரு விஷயமோ ஒருத்தங்க கிட்டேருந்து நம்ம கேட்கும்போது அது தப்பான விஷயமா இருக்கும்போது அதனுடைய உண்மைத்தன்மை, அதனுடைய ஒரிஜினாலிட்டியிலிருந்து நம்ம கன்ஃபார்மாக தெளிவாக தெரிஞ்சுக்காம அதில் நாம் இறங்கி வேலை செய்கிறதோ அல்லது அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதோ தவறு நண்பா. ஸோ அதை தான் அந்த குறளில் வந்து நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்காரு. எந்த பொருள் யாருக்கிட்ட கேட்டாலும், எந்த செய்தி யார் வாய் வழியாக கேட்டாலும் அதனுடைய உண்மை பொருளை அறிஞ்சு நம்ம செயல்படணும், அதை அப்படியே நம்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு நம்ம வள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரு. அது எப்போங்க என்னமோ சொன்னாங்க, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே என்னமோ வள்ளுவர் எழுதி வச்சிருக்காருங்களாமா. ஆனால் அது பாருங்கள், எந்த காலத்துக்குமே உபயோகமாகணும். அது முக்கியமாக இந்த இயந்திர மனிதர்கள் இருக்கிற இந்த காலத்தில் நமக்கு உபயோகமாகுது. ஸோ இடையில யாராச்சும் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக போய் பாருங்கள், நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ வரும். அல்லது இப்போ கூட அந்த ரெட் கலர் அந்த போய் ஓடிட்டு இருக்கும் பாருங்கள், அதை முன்னாடி தள்ளி விட்டிங்கன்னா ஆரம்பத்துலேருந்து பார்க்கலாம். ஸோ உபயோகமாகக்கூடிய வீடியோக்களை தான் நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனல் நேம் டச் பண்ணிங்கன்னா உள்ளே போகும், சேனலுக்குள்ளே போகும். நிறைய வீடியோக்கள், லைவ் வீடியோக்கள், ஷார்ட்ஸ் வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கு. போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் இந்த கமெண்டு, லைக்கு, சப்ஸ்கிரைபு, ஷேர் இதெல்லாம் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம லைவில் இருக்கும்போது நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற அந்த த்ரீ டாட் இருக்கு பாருங்கள், அதை டச் பண்ணிங்கன்னா லைக் பட்டன் காட்டும். அந்த லைக்கை ஒன்று தட்டி விட்ருங்க. ஓகேவா நண்பா? ஓகே. ஆ இன்றைக்கி பொருள் விளக்கம் கொடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு புரியும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். நல்ல விஷயங்கள் தான் சொல்கிறோம். ஸோ அதனால் தப்பான எதுவும் சொல்ல போகிறதில்ல, அதனால் சங்கடப்பட தேவையில்லை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொடுப்போம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்வோம். எதிர்காலத்தில் நமக்கும் ஒரு நல்லது நடக்கும் என்று நம்புவோம். நம்மளால் மற்றவங்களுக்கு நல்லது நடந்தாலும் நல் நன்மை தான்.
ஓகே நண்பா, மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். இன்றைக்கி கொஞ்சம் டைம் இல்லாத காரணத்தால் மிக குறுகிய காலகட்டத்தில் நம்ம லைவை முடிச்சுட்டு நம்ம கிளம்ப வேண்டிய டைம் ஆயிடுச்சு. இனிமேல் தொடர்ந்து இது மாதிரி நம்ம திருக்குறள் எவ்வளோ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்காங்க, எல்லாத்தையுமே வரிசையாக பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு நமக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி முக்கியமானதை வந்து நம்ம அதுக்கான அர்த்தங்களை சொல்லி விளக்கிக்கிட்டு இருக்கோம். வருங்காலத்தில் வந்து ஆரம்பத்திலிருந்து அந்த இது சொல்லுவாங்கல்லங்க, திருக்குறளில் மூன்று பிரிவு இருக்குமில்லங்க, மூன்று பிரிவு, அதில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது அதிகாரங்கள் இருக்குமில்லங்க, அதெல்லாம் தெளிவாக சொல்லி அதிலிருந்து நமக்கு புரியிற மாதிரி நம்ம நடைமுறையில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வருங்காலில் சொல்லலான்னு ஒரு ஐடியா. ஸோ இதுக்கு சப்போர்ட் தொடர்ந்து நல்லா தான் கிடச்சிட்ருக்கு. பார்ப்போம், நல்ல விஷயங்களை முன்னெடுப்போம். முடிக்கிறதுக்கு முன்னாடி எப்பவும் நாம் சொல்கிறது தான், நான் பார்த்தீங்கன்னா மரத்துக்கடியில் நின்றுட்டுருக்கிற நிழலுக்கு, இது நிழலுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வா உயிர் வாழ தேவையானது உணவு. உணவுக்கு முக்கியம் பார்த்திங்கன்னா விவசாயம், விவசாயத்திற்கு முக்கியம் மழை வளம். அந்த மழை வளத்தை தரதை பார்த்திங்கன்னா மரங்கள். ஸோ மரங்களை வந்து இருக்கிற மரங்களை வெட்டாமல் புதுசாக மரங்களை நட்டு வளர்க்கறதுக்கு பாருங்கள். அட்லீஸ்ட் நட்டு வளர்க்க முடியலனாலும் இருக்கிற மரங்களையாவது வெட்டாமல் இருக்கிறதுக்கு பாருங்கள். அப்போது தான் நம்ம எதிர்கால சந்ததியை அழிவிலிருந்து ஓரளவுக்கு நம்மளால் காப்பாற்ற முடியும். ஸோ எல்லாரும் இதை பின்பற்றுவோம், எதிர்கால சந்ததிகளை காப்போம் என்று சொல்லி இன்று லைவிலிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.